வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். மீண்டும் தலைப்புச் செய்திகள். இலங்கைக்கு தொடர்ச்சியான நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை வழங்குவதாக ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனத்தின் சிரேஷ்ட உப தலைவர் தெரிவிப்பு. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கினால் புலம்பெயர் தமிழர்கள் இலங்கையில் முதலீடு செய்வார்கள், செல்வம் அடைக்கலநாதன் தெரிவிப்பு. நாட்டிலுள்ள போலி வைத்தியர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும், சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவிப்பு. ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் ஆறு நான்கு ஏழு ஒன்பது எட்டு இரண்டு ஏழு எட்டு எட்டு நான்கு.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கைக்கு தொடர்ச்சியான நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை வழங்குவதாக ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனத்தின் சிரேஷ்ட உப தலைவர் ஹாரா சொஹை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு உறுதியளித்தார். ஜனாதிபதி செயலகத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற சந்திப்பின் போதே இந்த விடயம் கலந்துரையாடப்பட்டது. ஜப்பான் உதவியில் முன்னெடுக்கப்படும் கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலைய வளாக அபிவிருத்தி பணிகள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. கடன் மறுசீரமைப்பு செயற்பாட்டிற்கு ஜப்பான் இலங்கைக்கு வழங்கிய உதவி மற்றும் எதிர்காலத்தில் இலங்கைக்கு தேவையான நிதியுதவிகளை வழங்க ஜைகா நிறுவனம் எதிர்பார்ப்பதாகவும் நாட்டில் முன்னெடுக்கப்படும் முன்னணி வேலை திட்டமான கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்திற்கு பாராட்டு தெரிவித்த சிரேஷ்ட உப தலைவர் அந்த வேலை திட்டத்திற்கு அவசியமான நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை வழங்குவதாகவும் உறுதியளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கினால் புலம்பெயர் தமிழர்கள் இலங்கையில் முதலீடு செய்வார்கள் என பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் நடைபெற்ற மத்திய ஆண்டு நிதிநிலை அறிக்கை தொடர்பான சபை ஒத்திவைப்பு பிரேரணை மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் உரையாற்றியதாவது: வவுனியா பல்கலைக்கழக வளாகத்தினை மன்னாரில் அமைக்க இணக்கப்பாடுகள் எட்டப்பட்டுள்ளன. எனவே இந்த வளாகத்தினை அமைக்க வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும். மேலும் முப்படைகளினால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள மக்களின் நிலங்களை விடுவிப்பதாக ஜனாதிபதி வாக்குறுதி அளித்துள்ளார். வன்னியில் தான் கூடுதலான மக்களின் நிலங்கள் முப்படைகளின் ஆக்கிரமிப்பில் உள்ளன. அவற்றை உடனடியாக விடுவிக்க வேண்டும். இந்தியாவில் உள்ள ஈழத்தமிழர்கள் இலங்கை திரும்ப விரும்பும் நிலையில் அவர்கள் கடவுச்சீட்டுகளை பெறுவதில் சிக்கல்கள் உள்ளது. எனவே அவர்களை கப்பலில் அழைத்து வரும் நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ள வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நெல்லினை நூற்றி இருபத்தி ஐந்து தொடக்கம் நூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாய் வரையாவது கொள்வனவு செய்தால் மாத்திரம்தான் எமது உற்பத்தி செலவில் இருந்து ஓரளவேனும் எங்களுடைய லாபத்தை இல்லாவிட்டாலும் உற்பத்தி செலவினையாவது பெற்றுக்கொள்ள முடியும் என மட்டக்களப்பு தமிழ் விவசாய சமூகத்தின் இணைப்பாளர் சிவலிங்கம் பரமேஸ்வரநாதன் தெரிவித்துள்ளார். மட்டு ஊடக அமையத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையில் எழுபது வீதமான மக்கள் விவசாயத்தை முன்னெடுத்திருக்கின்ற இந்த நிலையில் இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான ஏக்கர் வேளாண்மை பயிர்ச்செய்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. நாங்கள் இந்த ஆட்சியினை ஏற்றுக்கொள்கின்றோம். நல்ல விடயங்கள் மக்களுக்கு இலங்கையில் இடம்பெறும், குறிப்பாக விவசாயிகளுக்கு நடைபெறும் என்பதனை நாங்கள் அத்திவாரமாக கருதுகின்றோம். இருப்பினும் எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையில் நெல் கொள்வனவு சந்தைப்படுத்தல் சபையிலே எட்டு களஞ்சிய சாலைகள் இருக்கின்றது. இருப்பினும் தற்போது மூன்று களஞ்சிய சாலைகள் ஜானை தாக்கத்தினால் சேதப்படுத்தப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக தும்பங்கேணி, கரடியனாறு மற்றும் புலிபாய்ந்த கல் போன்ற இந்த நெல் களஞ்சிய சாலைகள் சேதப்படுத்தப்பட்டிருக்கின்றது. கடந்த காலங்களில் இடைத்தரகர்களின் ஊடாக செல்வந்தர்கள் வந்து அரசாங்கத்தின் விலை நிர்ணயத்துக்கு அப்பால் அவர்களுடைய தீர்மானத்தை கொண்டு எங்கள் மீது திணித்து ஏற்றுக்கொள்ள முடியாத விலையிலேயே அந்த நெல்லை கொள்வனவு செய்தார்கள். எனவே இதனால் தான் தற்பொழுது அரசாங்கம் கூட வெளிநாடுகளில் இருந்து அரிசியை இறக்குமதி செய்யக்கூடிய ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்கு அரசு தள்ளப்பட்டிருக்கின்றது. ஆகவே இதனை கருத்தில் கொண்டு இவ்வாண்டுக்கான அறுவடையினை மேற்கொள்கின்ற சந்தர்ப்பத்தில் உடன் வெட்டுகின்ற நெல்லினை சுமார் நூற்றி பத்து தொடக்கம் நூற்றி பதினைந்து ரூபாய் வரையாவது கொள்வனவு செய்வதற்கு அரசாங்கம் ஒரு தீர்மானத்தை கொண்டுவர வேண்டும் என மட்டக்களப்பு தமிழ் விவசாய சமூகத்தின் இணைப்பாளர் சிவலிங்கம் பரமேஸ்வரநாதன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தளவில் எழுபது வீதமானோர் விவசாயத்தை மேற்கொண்டு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இரண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட ஏக்கரிலே வேளாண்மை பயிற்சி மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இருந்தாலும் கடந்த ஆட்சியாளர்களை விட இந்த ஆட்சியிலே நேற்றைய தினம் கௌரவ பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன அவர்கள் விவசாயிகள் தொடர்பாக அந்த நெல் அறுவடை தொடங்க முன்னரே அது சம்பந்தமான விலை நிர்ணயத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பது தொடர்பாக அவருடைய கருத்து தொட்டு சென்றிருக்கின்றது. இருந்தால் அந்த வகையிலே நாங்கள் இந்த ஆட்சியினை ஏற்றுக்கொள்கின்றோம். நல்ல விடயங்கள் இந்த மக்களுக்கு இலங்கையிலே இடம்பெறும், அதாவது குறிப்பாக விவசாயிகளுக்கு இடம்பெறும் என்பதை நாங்கள் இவர்களுடைய ஒரு அத்திவாரமாக கருதுகின்றோம். தும்பங்கேணி, கரடியனாறு, புலிபாய்ந்தகல் போன்ற இந்த நெல் களஞ்சிய சாலைகள் சேதப்படுத்தப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட ஒன்றரை தொடக்கம் இரண்டு லட்சம் ரூபாய் செலவிலே அவற்றை புனர்நிர்மாணம் செய்யக்கூடிய அளவிலே இருக்கின்றது. இருந்தாலும் அவை இன்னும் ஒரு புனரமைக்கப்படாத நிலை எங்களுக்கு ஒரு துர்ப்பாக்கிய நிலையாகவே நாங்கள் கருதுகின்றோம். மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தளவிலே நெல் சந்தைப்படுத்தல் சபையை பொறுத்தளவிலே ஒரே ஒரு உத்தியோகஸ்தரை வைத்துக்கொண்டு தான் இந்த நெல் பந்த் சந்தைப்படுத்தல் சபையினை இயக்குகின்றார்கள், செயற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இது எங்களுக்கு ஒரு சாபக்கேடாகவே நாங்கள் கருதுகின்றோம். உண்மையிலேயே கூடுதலான அளவு எழுபது வீதமான விவசாயிகள் இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இரண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட ஏக்கரிலே வேளாண்மை செய்யப்படுகின்றது. நாற்பத்தி ரெண்டு பில்லியன் ரூபாய் இந்த வேளாண்மை செய்கையினால் வருடமொன்றுக்கு நடைமுறையில் இருக்கின்றது மட்டக்களப்பை பொறுத்தளவில் விவசாயத்தை நம்பி. எனவே இப்படிப்பட்ட நாட்டினுடைய ஒரு மொத்த தேசிய உற்பத்திக்கு பெருவளவான பங்கு வகிக்கின்ற இந்த மாவட்டத்திலே நெல் சந்தைப்படுத்தல் சபையிலே ஒரு குறிப்பிட்ட ஓரிரு உத்தியோகஸ்தர்களை வைத்துக்கொண்டு எவ்வாறு எங்களுடைய நெல்லினை குறிப்பிட்ட கணிசமான அளவு சந்தைப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது என்பது எங்களுக்கு கேள்விக்குறியாக இருக்கின்றது. அதன் பின்னர் ஒரு குறிப்பிட்ட காலம் வறட்சி ஏற்பட்டது. தற்பொழுது அதிலே மிஞ்சி கிடந்ததினை கடந்த வாரம் பெய்த மழையினால் தற்பொழுது கதிர் ஆகி அன்னம் வாங்குகின்ற இந்த சந்தர்ப்பத்திலே இன்னும் பொங்கல் கழித்து எதிர்வருகின்ற பதினான்காம் தேதிக்கு பின்னர் அறுவடை செய்கின்ற நிலை ஏற்பட்டிருக்கின்றது. கடந்த காலங்களிலே ஆட்சியாளர்கள் எங்களை ஏமாற்றி கொண்டு சென்றார்கள். ஆகவே இந்த ஆட்சியாளர்களை நாங்கள் நம்பித்தான் இந்த இவ்வாறான ஒரு நிலையிலே நாங்கள் எட்டியிருக்கின்றோம். காரணம், நான் ஏற்கனவே சொன்னது போன்று பிரதி அமைச்சர் அவருடைய கருத்தை நாங்கள் நம்பியிருக்கின்றோம். இந்த ஆட்சியும் தற்பொழுது இந்த நாட்டிலே ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுத்தத்தக்க வகையிலே அவருடைய செயற்பாடு இருக்கின்றது. எனவே மட்டக்களப்பு மாவட்டத்தில் இரண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட ஏக்கர் நிலச்செய்கையை மேற்கொள்கின்ற சந்தர்ப்பத்தில் எந்த ஒரு காரியாலயமும் நெல் கொள்வனவுக்காக இங்கு அமைக்கப்படவில்லை. எனவே இது ஒரு மனவேதனையை தருகின்றது. தொடர்ந்து எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்ட விவசாயிகளை ஏமாற்றுகின்ற நிலையாகவே நாங்கள் கடந்த ஆட்சியாளர்களை கண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த ஆட்சியாளர்கள் இந்த தொடங்கியிருக்கின்ற இந்த புத்தாண்டிலேயாவது நல்ல ஒரு முடிவினை விவசாயிகளுக்கு தர வேண்டும்.
புதிய அரசியல் அமைப்பு உருவாக்க விவகாரத்தில் தமிழ் தேசிய கட்சிகளை ஒன்றிணைக்கும் நோக்கில் முன்னெடுக்கப்பட்டு வரும் முயற்சிகளின் அடுத்த கட்டமாக பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் அரசியல் கட்சிகள் ஒன்றிணைந்து பொது நிலைப்பாடொன்றை எட்டுவது குறித்து கலந்துரையாடும் நோக்கிலான சந்திப்பு எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் திகதி நடைபெறவுள்ளது. அதற்கமைய எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் திகதி இலங்கை தமிழரசு கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஆகிய கட்சிகளின் பிரதிநிதிகள் சந்தித்து இது பற்றி விரிவாக கலந்துரையாடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
இந்த சந்திப்பை எங்கு நடாத்துவதென வெகு விரைவில் தீர்மானித்து அறிவிக்கப்படும். மேலும் அரசாங்கத்தினால் புதிய அரசியல் அமைப்பு உருவாக்க பணிகள் ஆரம்பிக்கப்படும் போது தமிழர்களுக்கான அரசியல் தீர்வு குறித்து தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றிணைந்து பொதுவான ஒரு தீர்வு திட்டத்தை முன்மொழிவது கட்டாயமானதென சர்வதேச சமூகம் வலியுறுத்தி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இன்றைக்கு பகல் ஒரு மணி அளவில் பாராளுமன்றத்திலே திரு ஸ்ரீதரன் அவர்களுக்கும் திரு செல்வம் அடைக்கலானந்தன் அவர்களுக்கும் எனக்கும் இடையிலே வந்து ஒரு சந்திப்பொன்று மேற்கொள்ளப்பட்டது. அந்த சந்திப்பு உண்மையிலே இதுக்கு முதல் நான் எடுத்த ஒரு முயற்சியிலே வந்து தனித்தனியாக வந்து நான் அவர்கள் இருவரையும் வந்து சந்தித்து வந்த கட்டத்திலே நாங்கள் மூன்று தரப்பும் சேர்ந்து சந்திக்கிறதுக்குரிய ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் என்ற ஒரு இணக்கப்பாட்டு எடுக்கப்பட்டது. அந்த அடிப்படையில வந்து இந்த மூன்று கட்சிகளுக்கும் இடையிலே ஒரு சந்திப்பொன்று மேற்கொள்வதற்குரிய ஒரு திகதியை குறிப்பிடுவதற்கான ஒரு சந்திப்பை தான் இன்றைக்கு மேற்கொள்ளப்பட்டது. அந்த வகையில வந்து வரப்போகின்ற இருபத்தஞ்சாம் தேதி ஜனவரி மாதம் சனிக்கிழமை இந்த மூன்று கட்சிகளும் ஒரு பொதுவாக வந்து சந்திக்கிறதுக்கு இணக்கம் தெரிவித்திருக்கின்றன. அந்த இருபத்தஞ்சாம் தேதி சந்திப்பிலே அந்தந்த கட்சிகள் யாரை கொண்டு வர வேணும் என்று விரும்புகிறதோ அவர்கள் அந்த தரப்புகளை வந்து சேர்த்து கொள்ளலாம். காரணம் வந்து இந்த வரப்போற இருபத்தஞ்சாம் தேதி வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான சந்திப்பாக அமைய வேணும் என்றதுக்காகவும், விசேஷமாக வந்து அரசியலமைப்பு சம்பந்தமாக கடந்த தேர்தலில் இந்த மூன்று தரப்புகளுக்கும் தமிழ் மக்கள் தமிழ் தேசிய ஆணையை வழங்கியிருக்கின்ற நிலையிலே அந்த ஆணையை முழுமையாக பிரதிபலிக்கக்கூடிய ஒரு பொது நிலைப்பாட்டொன்றை ஏற்படுத்துவதற்கு தேவைப்படுகின்ற பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துகின்ற நோக்கத்தோடு தான் அந்த சந்திப்பு மேற்கொள்ளணும் என்று நாங்கள் இணைஞ்சிருந்தோம்.
இலங்கையில் ஏற்பட்டிருந்த பொருளாதார நெருக்கடி காரணமாக இலங்கையிலிருந்து கடல் வழியாக தமிழகத்தில் தஞ்சமடைந்த பதிமூன்று குடும்பங்களை மீண்டும் இலங்கைக்கு திருப்பி அனுப்பி வைக்க வேண்டும் என இலங்கை அகதிகள் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியரிடம் மனு ஒன்றை கையளித்துள்ளனர். இலங்கையில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி காரணமாக இலங்கை தமிழர்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபதாம் திகதி முதல் இலங்கையிலிருந்து படகு வழியாக சட்டவிரோதமான முறையில் தனுஷ்கோடியில் தஞ்சமடைய தொடங்கினர். இதுவரை முன்னூற்றி ஒன்பது இலங்கை தமிழர்கள் தனுஷ்கோடியில் கடல் வழியாக அகதிகளாக தஞ்சமடைந்து மண்டபம் ஈழத்தமிழர்கள் மறுவாழ்வு முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
இதில் பொருளாதார நெருக்கடி காரணமாக தஞ்சமடைந்த இலங்கை தமிழர்களை அகதிகளாக இந்திய அரசு இதுவரை பதிவு செய்யாத காரணத்தினால் இவர்களுக்கு இந்திய அரசால் வழங்கப்படும் எந்தவிதமான நிவாரணமும் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் வருவாயின்றி தவித்த இலங்கை தமிழர்கள் ஐந்து குடும்பத்தினர் மீண்டும் சட்டவிரோதமாக கடல் வழியாக அண்மையில் இலங்கைக்கு திரும்பிச் சென்றுள்ளதாக தமிழக செய்திகள் தெரிவிக்கின்றன. நாட்டில் உள்ள போலி வைத்தியர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எட்டப்படும். அவ்வாறான நபர்கள் தொடர்பில் தகவல்கள் இருந்தால் அதனை சுகாதார மருத்துவ அதிகாரிகள் அலுவலகத்துக்கோ அல்லது சம்பந்தப்பட்ட வேறு நிறுவனங்களுக்கோ பொதுமக்கள் அறிவிக்க முடியும் என சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் எதிர்க்கட்சி உறுப்பினர் ரோகன பண்டார எழுப்பிய கேள்வியொன்றுக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், நாட்டில் சுமார் நாற்பதாயிரம் போலி வைத்தியர்கள் செயற்படுவதாக சமூகத்தில் இருந்து அறிய முடிகின்றது. அந்தளவு பெருந்தொகையான வைத்தியர்கள் உள்ளார்கள் என்பதை நம்ப முடியாமல் உள்ளது. எனினும் குறிப்பிடத்தக்க அளவு போலி வைத்தியர்கள் நாட்டில் இயங்குகிறார்கள் என்பதை குறிப்பிட முடியும். உத்தியோகபூர்வமாக பதிவு செய்யப்படாமல் வைத்தியர்கள் என்ற பெயரில் செயற்படும் வைத்தியர்களுக்கு எதிராக கடுமையான சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். அவ்வாறான நபர்கள் தொடர்பில் தகவல்கள் இருந்தால் அதனை சுகாதார மருத்துவ அதிகாரிகள் அலுவலகத்துக்கோ அல்லது வேறு சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்கோ பொதுமக்கள் அறிவிக்க முடியும் என சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள். தமிழ்நாடு, கர்நாடகா, குஜராத் உட்பட இந்தியாவில் ஒரே நாளில் ஐந்து குழந்தைகளுக்கு எச் எம் பி we virus பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. கொரோனா வைரஸ் தொற்று பாதிப்பில் இருந்து கடந்த மூன்று ஆண்டுகளாக உலகம் மெல்ல மெல்ல மீண்டு வருகின்றது. இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு சீனாவில் குழந்தைகளை தாக்கக்கூடிய புதிய வைரஸ் தொற்று வேகமாக பரவி வருகின்றது. இந்நிலையில் இந்தியாவில் முதல் முறையாக கர்நாடக மாநில தலைநகரான பெங்களூருவில் இரண்டு எச் எம் பி we virus தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. பெங்களூரில் உள்ள பேப்டிஸ்ட் மருத்துவமனையில் டிசம்பர் கடைசி வாரத்தில் அனுமதிக்கப்பட்ட மூன்று மாத பெண் குழந்தைக்கு முதலில் இந்த பாதிப்பு கண்டறியப்பட்டது. மூச்சு குழாய் நிமோனியா தொற்றாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்பட்ட நிலையில் எச் எம் பி we தொற்று உறுதி செய்யப்பட்டது. கடந்த மூன்றாம் திகதி சளிக்காய்ச்சல் பாதிப்பால் அனுமதிக்கப்பட்ட எட்டு மாத ஆண் குழந்தைக்கு இதே வகை வைரஸ் தொற்று கண்டறியப்பட்டுள்ளது. இந்த குழந்தை தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு உரிய சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. முதலில் கண்டறியப்பட்ட குழந்தை குணமடைந்து வீட்டுக்கு அனுப்பப்பட்டு கண்காணிக்கப்படுவதாக கர்நாடகா சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதத்திற்கான அதிசிறந்த வீரருக்கான ஐசிசி விருதுக்கு மூன்று கண்டங்களைச் சேர்ந்த மூன்று வேகப்பந்து வீச்சாளர்களின் பெயர்கள் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. அதன்படி உலக சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியில் விளையாடவுள்ள ஆஸ்திரேலிய அணி தலைவர் பெட் கமின்ஸ், இந்தியாவின் உதவி அணி தலைவர் ஜஸ்பிரித் பும்ரா, தென்னாப்பிரிக்காவின் டேன் பெட்டர்சன் ஆகிய மூவரின் பெயர்களே மாதத்தின் அதிசிறந்த வீரருக்கான ஐசிசி விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான டிசம்பர் மாதத்திற்கான அதிசிறந்த வீராங்கனைக்கான ஐசிசி விருதுக்கு இந்தியாவின் அதிரடி ஆரம்ப துடுப்பாட்ட வீராங்கனை ஸ்மிருதி மந்தனா, ஆஸ்திரேலியாவின் சகலதுறை வீராங்கனை அனாபில் சதர்லண்ட், தென்னாப்பிரிக்காவின் சுழல் பந்து வீச்சாளர் நொன்குலுலேகோ மலாபா ஆகியோரின் பெயர்களும் டிசம்பர் மாத மகளிர் ஐசிசி விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இலங்கைக்கு தொடர்ச்சியான நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை வழங்குவதாக ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனத்தின் சிரேஷ்ட உப தலைவர் தெரிவிப்பு. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கினால் புலம்பெயர் தமிழர்கள் இலங்கையில் முதலீடு செய்வார்கள், செல்வம் அடைக்கலநாதன் தெரிவிப்பு. நாட்டிலுள்ள போலி வைத்தியர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும், சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவிப்பு. இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.